வீட்டுக்கு வந்தால் கடங்காரன் தொல்லை. சின்ன ஒரு புழுவாக இருந்தாலும் ஒரு எறும்பாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே பிரச்சனை இருக்குது. அவ்வளோ பெரிய வானமாக இருந்தாலும் இடின்னு ஒரு பிரச்சனை இருக்குது. இவ்வளோ பெரிய பூமியாக இருந்தாலும் பூகம்பம்னு ஒரு பிரச்சனை இருக்குது. ஒரு விலங்கு கூட வாழணும்னு நினைக்குது, மனுஷன் ஏன் அழிச்சுக்கணும்னு நினைக்கிறான். அந்த தற்கொலை முடிவுக்கு தள்ளப்படுறவன் எல்லாருமே தான் எதற்காக படைக்கப்பட்டான்ற கேள்விக்கு விடையே தெரியாமல் இருக்கிறவன் தான். Hi, this is Alfred. We for the people அப்படின்ற ஒரு ட்ரைனிங் நிறுவனத்தோட ஃபவுண்டராக இருக்கேன். அண்ட் அது தவிர யுனைடெட் பிக்சல்ஸ்ன்றது எங்களோட ஸ்டுடியோஸ், எங்களோட ஃபோட்டோகிராஃபி கம்பெனி. அண்ட் அது தவிர இன்னொரு ஒரு நிறுவனம் Hurdles வாக்குன்றது எங்களோட இ பப்ளிகேஷன்ஸ். அண்ட் அகெயின் இன்னொரு நிறுவனம் எங்களோட event management company, it's Bumble Bee. என்னடா லைனாக சொல்லிக்கிட்டே போகிறான் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு காரணம் என்னென்னா, it was 2012. இந்த 2012 ஒரு பெரிய ஒரு க்ரைசஸை சந்தித்தேன். அந்த க்ரைசஸில் வந்து என்னென்னா, இதுக்கு மேலே லைஃபே முடிஞ்சு போச்சு. பெரிய ஒரு கடன். அதை வந்து ஒரு சில பேருக்கு வந்து என்ன பண்ணணுன்னே தெரிய முடியாத ஒரு தாங்க முடியாத ஒரு கடனாக இருக்கணும். அவங்கள வீட்டுக்கு வந்தால் கடங்காரன் தொல்லை. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கடந்தது எப்படின்றது எனக்கு இன்றைக்கும் ஆச்சரியமான விஷயம். நானே வந்து பல நாள் ஆல்ஃப்ரட் வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லி அமிச்ச நாள். ஸோ அந்த நாட்களை இன்றைக்கும் மறக்க முடியாது. அன்னைக்கு நிறைய நாள் சூசைடல் தாட்ஸ் வந்தது, ஓகேங்களா. அப்போல்லாம் நான் பார்த்தது இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு 1000 வழி இருக்கா அப்படின்றத எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் தோணுச்சு. ஒரு காரை பார்த்தேன். உண்மையை சொல்லணும், அந்த கார் தான் எனக்கு தோணுச்சு. இந்த கார் எனக்கு வழி காட்டுச்சு. ஒரு காரால் இவ்வளோ பேர் பிழைக்கிறாங்க. ஒரு பேரிங் வைக்கிறான், ஒருத்தன் பஞ்சர் போடுறான், ஒருத்தன் டயர் மாற்றுறான், ஒருத்தன் சாவி செய்கிறான், ஒருத்தன் டோர் மெக்கானிக்காக இருக்கான், ஒருத்தன் விண்ட்ஷீல்டு மட்டும் உருவாக்குறான். ஸோ இவ்வளவும் ஒரு காரால் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இவ்வளோ இருக்குது அப்படின்னு எனக்கு வழி காட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் அன்னைக்கு நைட்டு உக்காந்தேன். ஆல்ஃப்ரட் உனக்கு என்னென்னலாம் தெரியும்னு லிஸ்ட்டு போடு அப்படின்னு. அப்போ நான் லிஸ்ட்டு போடும்போது கிடைச்ச விஷயங்கள் தான் இதெல்லாம். ஆல்ஃப்ரட் நீ ஓரளவுக்கு நல்லா பேசுவ, அப்போ நல்லா பேசுவேன்னா ஓகே ரைட், இதை நீ மேம்படுத்திக்க. ஆல்ஃப்ரட் நீ ஓரளவுக்கு டிசைனிங் பண்ணுவ, ஓரளவுக்கு நீ இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் உனக்கு அனுபவம் இருக்குது. ஸோ அப்படி ஆரம்பிச்சது தான் Bumble Bee events. Alfred again நீ ஃபோட்டோகிராஃபியில் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அப்படி ஆரம்பிச்சது தான் இந்த ஃபோட்டோகிராஃபி நிறுவனமும். ஸோ இப்படி எல்லாமே உருவானதுக்கு ஒரு பெரிய ரீசன் என்ன அப்படின்னா, இன்டு மல்டி டாஸ்கிங் அப்படின்னா that's why because of the crisis. இந்த கிரைசஸ்லேருந்து வெளியே வந்ததுக்கு பல காரணங்கள். நான் எனக்குள்ளேயே தனியாக பேசிக்கிட்ட ஒரு விஷயங்கள் என்னென்னா, இன்றைக்கி எந்த ஒரு விலங்குமே வந்து தற்கொலை பண்ணதே கிடையாதுன்றது தான் ஒரு ஆய்வில் சொல்லியிருக்கு. ஏன்னா ஐந்தறிவு உள்ள விலங்கு தற்கொலை பண்ணிக்க தெரியாது. அதோட வாழ்வாதாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்துக்குள்ள இன்னொரு விலங்குகிட்டேருந்து தன்னோட உயிரை காப்பாற்றிக்கணும் அப்படின்றது மட்டும்தான். இது மட்டும்தான் அந்த விலங்குக்கு தெரியும், என்னோடய உயிரை காப்பாற்றிக்கணும். ஆனால் மனுஷன் மட்டும்தான் என்ன பண்ணுறான்னா தன்னோட உயிரை எப்படிலாம் அழிச்சிக்கலாம், என்னெல்லாம் வழி இருக்குது. மனுஷனுக்கு மனுஷனே எதிரியாக இருக்கான். ஸோ இதுதான் நானும் உணர்ந்தேன். ஒரு விலங்கு கூட வாழணும்னு நினைக்குது, மனுஷன் ஏன் அழிச்சுக்கணும்னு நினைக்கிறான். எனக்கு வந்து அதே மாதிரி இன்னொரு விஷயமும் பார்த்தேன். மாற்றுத்திறனாளிகள் சூசைட் எண்ணமே வர்றது கிடையாது அப்படின்னு. அப்போ எல்லாமே இருக்கிறவன் தான், கண்ணு நல்லா தெரியுது, கால் நல்லா இருக்குது, எல்லா உறுப்புகளும் நல்லா செயல்படுதுன்னு நினைக்கிறவன் தான் இந்த ஒரு தாட்டுக்கே போகிறான். அப்போ நம்ம ஏன் இதை பண்ணணும், இதுலேருந்து வெளியே வருவோம். You won't believe, நான் அதை அட்டம்ப்ட்டும் பண்ணேன். அட்டம்ப்ட்டும் பண்ணி நானே ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி ஆம்புலன்ஸில் நானே போய் என் உயிரை நானே காப்பாற்றிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். யாருமே அந்த டைமில் சப்போர்ட் இல்லை அப்படின்னும் போது இதெல்லாம் மறக்க முடியாது. அதெல்லாம் சொன்னால் இன்றைக்கும் என்னையே அறியாமல் கண்ணிலேருந்து அது இன்றைக்கி நான் பல பேர்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் சூசைட் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு தாட் வந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், நான் பேசுகிறவங்கக்கிட்ட ஒரு 5 நிமிஷம் அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி நம்மளோட உறுப்புகள் எல்லாமே வந்து ஒவ்வொரு உறுப்புமே வந்து ஒரு வேல்யூ இருக்குது. நீங்கள் ரத்தத்தை தானமாக கொடுக்குறீங்க, ஆனால் அதே ஹாஸ்பிட்டலில் ரத்தத்தை உங்களுக்கு தானமாக கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு அதை விற்பாங்க. சரிங்களா? நீங்கள் காசு கொடுத்து தான் உங்களுக்கு ரத்தம் வேணுனாலும் வாங்கணும். சரிங்களா? ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு விலை இருக்குது. சரிங்களா? இந்த கண்ணுக்காக இருக்கட்டும், இந்த ஒரு இதயத்துக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே, உங்களுக்கு லிவராக இருக்கட்டும், உங்களுக்கு கிட்னியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு விலை இருக்குது. ஒரு ஜஸ்ட் லைக் that சும்மா ஒரே ஒரு டிசிஷனில் அதை அழிச்சிடக்கூடாது. ஓகே, எஸ், என்னால் வாழ முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இவ்வளோ உறுப்புகளும் குறைபாடு இருக்கிறவனே வாழ முடியும்னும் போது நம்மளால் ஏன் வாழ முடியாதுன்ற ஒரு நம்பிக்கையை கொண்டு வாங்க. சரி, நான் கொண்டு வந்தது அதுதான். ஓகே, என்னால் முடியும். இந்த மல்டி டாஸ்கிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை, எஸ், நீ இதுக்காக தான் படைக்கப்பட்ட. இன்றைக்கி வந்து அந்த தற்கொலை முடிவுக்கு தள்ளப்படுறவன் எல்லாருமே தான் எதற்காக படைக்கப்பட்டான்ற கேள்விக்கு விடையே தெரியாமல் இருக்கிறவன் தான். இவனுக்கு இந்த திறமெல்லாம் இருக்குது அப்படின்னா அவன் அழிஞ்சிடுவானா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்காக தான் நீ இருக்கிற அப்படின்னா கண்டிப்பாக அவன் அழிக்கப்பட போகிறவன் கிடையாது, அவன் வாழ போகிறவன். எஸ், எனக்குள்ளே இந்த திறமை இருக்குது, எனக்கு இவ்வளோ டேலண்ட்ஸ் இருக்குது, இந்த டேலண்ட்ஸை என்னோட முடிஞ்சிடக்கூடாது, இந்த டேலண்ட்ஸை 10 பேருக்கு கொடுக்கணும். உனக்கு தெரிஞ்ச இந்த கலையை 10 பேருக்கு கொடு, அதை வந்து அவனையும் டெவலப் பண்ணு. ஓகே, நீ 4வது படிக்கட்டுல இருந்தால் தான் ஒருத்தனை வந்து கீழே இருக்கிற படிக்கட்டுலேருந்து ஒருத்தனை தூக்க முடியும். அப்போது நீ ஏன் வந்து வளராமல் மற்றவனை எப்படி வளர்ச்சி அடைய போகிற? அப்போ நீ வளர்ந்துட்ட, நீ உனக்கு கற்றுக்கிட்ட அப்படின்னா நீ கற்றுக்கிட்ட நீ கற்றுக்கூடு அப்படின்றது தான் இங்கே நாங்கள் எல்லாருக்குமே ஒவ்வொரு திறமைகளையும் வெளியே கொண்டு வந்துட்டுருக்கோம், ஒவ்வொருத்தரையும் உருவாக்கிட்டு இருக்கோம். இதுதான் இன்றைக்கி வரையும் பண்ணிகிட்ருக்கோம். இதே மாதிரி தான் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு இருக்கிற திறமை மாதிரியே எனக்கு என்னடா திறமை அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கும் போது நான் சொன்னேன், உன்னால் பேச முடியும், ஆனால் உன் பேச்சை கேட்குறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு நான் பல நாள் ராத்திரி ஃபீல் பண்ணியிருக்கேன், அழுது கூட இருக்கேன். ஸோ என்றைக்காவது ஒரு நாள் நீ பேசுகிறத கேட்குறதுக்கு ஒரு 100 பேர் இருக்க மாட்டாங்களா, ஒரு 1000 பேர் இருக்க மாட்டாங்களா அப்படின்லாம் ஏங்கி கூட இருக்கேன். யாருமே என்னை கூப்பிடவே இல்லை. அப்போ நான் உருவாக்கப்பட்டது தான் ஒரே ஒரு விஷயம், எங்கே 100 பேர் இருக்காங்கன்னா அங்கே போய் பேசு, நீ பேசுனா 100 பேர் வருவான் அப்படின்ட்டு காத்துட்டு இருக்காத, 100 பேர் எங்கே இருக்கிறானோ அங்கே போய் பேசு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அண்ணா நகர் டவருக்கு நானாக போனேன். அண்ணா நகர் டவரில் போயிட்டு நானாக ஒரு ஃபஸ்ட்டு 2 பேரோட ஆரம்பித்தேன். அந்த 2 பேர் 4 பேர் ஆனாங்க, அந்த 4 பேர் 8 பேர் ஆனாங்க. இந்த 8 பேர் இன்றைக்கி 160 பேராக உருவாகியிருக்காங்க. இந்த 160 பேரை நம்ம உருவாக்கி இருக்கிறோன்றதே ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். இது வந்து நான் வந்து ஒரு ஸ்பார்க் மட்டும்தான், நான் தான் எல்லாம் கிடையாது. ஒரு மரம் வந்து தண்ணி ஊற்றுறதுனால வளர்றது கிடையாது. அந்த மரம் அந்த தண்ணி எந்த அளவுக்கு உறிஞ்சிக்குதோ அதுபடி தான் அந்த மரம் வளரும். அந்த மாதிரி நம்ம வந்து கொடுக்க வேண்டியது, வாய்ப்பு கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஆனால் அதை எப்படி தக்க வச்சு அவன் வளர்ந்தான்றது தான். நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன்னு சொல்லவே வரல. இது எல்லாமே இன்றைக்கி நம்ம களத்தை அமைச்சு கொடுத்தோம், அவங்க ஒவ்வொருத்தர் டெவலப் ஆனாங்க. எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், நீ வேலைக்கு ஆக மாட்டே, வேலைக்கு ஆக மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது என்னவா ஒரு வாய் முகூர்த்தம் பழிச்சிச்சு, நான் வேலைக்கு ஆகலை, நான் பிஸ்னஸ்க்கு ஆகியிருக்கேன். ஓகே, ஆக்சுவலாக நான் அன்றைக்கி நான் எடுத்த ஒரு டெசிஷன், நான் சாகணும் அப்படின்ட்டு நான் எடுத்த டெசிஷன் எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவு அப்படின்றத நான் இன்றைக்கி நினச்சாலும் அதெல்லாம் சிரிப்பேன். சம்டைம்ஸ் அந்த பிரச்சனைகள் இன்னொருத்தனுக்கு இருந்தாலும் இதையே தான் பண்ணியிருப்பானான்னு கூட தோணும். ஆனால் இன்றைக்கி பல பேருக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறதுக்கு தான் என்ன உயிர் பிழைக்க வச்சுருக்காங்க. நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், என் வாழ்க்கை பல பேருக்கு ஒரு சான்றாக இருக்குது அப்படின்னும் போது நான் என்ன மாதிரியே பல பேர் வாழுங்க, மற்றவங்களுக்காகவும் வாழுங்க. இதை விட வேறு சந்தோஷம் உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் வாழ்கிறதே மற்றவனுக்காக படைக்கப்பட்டவன் தான், நீங்கள் உங்களுக்காக படைக்கப்பட்டவன் கிடையவே கிடையாது. உங்களோட படைப்பு மற்றவனுக்காக, உங்களோட வாழ்க்கை மற்றவனுக்கு உதாரணமாக, இல்லை வேறு எதுக்குமாகவே கிடையாது. நீ ஒரு மெசஞ்சர், நீ வந்து மெசேஜை பாஸ் பண்ணு. நான் என்னோடய மெசேஜை நான் பாஸ் பண்ணியிருக்கேன் உங்ககிட்ட எல்லாருக்கும். இன்றைக்கி நான் பொழைச்சி வந்து இத்தனை பேருக்கு ஒரு லைஃப் எக்ஸாம்பிளாக இருக்கிறேன் அப்படின்னா அது உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான விஷயம். அண்டு என்ன மாதிரியே பல பேர் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளில் நீங்களும் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஒரு தப்பான ஒரு டெசிஷனுக்கு நீங்கள் போகலாம். ஓகே, அது எல்லாத்தையும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ ஒரு தவறான ஒரு முடிவு, என்னால் வாழ முடியுன்ற ஒரு நம்பிக்கை எடுங்க. இன்றைக்கி உலகம் படைக்கப்பட்டது ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை. எல்லா சின்ன ஒரு புழுவாக இருந்தாலும் ஒரு எறும்பாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே பிரச்சனை இருக்குது. அவ்வளோ பெரிய வானமாக இருந்தாலும் இடின்னு ஒரு பிரச்சனை இருக்குது. இவ்வளோ பெரிய பூமியாக இருந்தாலும் பூகம்பம்னு ஒரு பிரச்சனை இருக்குது. பெரிய பெரிய கப்பல்லாம் தயார் பண்ணுறான் கோடிக்கணக்கில், அதை கரையிலே நிற்க வைக்கிறது கிடையாது. பெரிய பெரிய ஃப்ளைட்டெல்லாம் இருக்குது, அதை வெறும் தரையிலே நிற்க வைக்கிறது கிடையாது. ரெண்டும் ரிஸ்க் எடுத்து லைஃப்பில் போகுது. ஓகே, இது வந்து நடுக்கடலில் போனோம், கோடிக்கணக்கில் போட்ட கப்பலாக இருந்தாலும் சரி, கோடிக்கணக்கில் போட்ட ஃப்ளைட்டாக இருந்தாலும் சரி, நடு வானத்துக்கு போய் ஆகணும், நடுக்கடலுக்கு போய் ஆகணும். ஸோ இவ்வளோ ரிஸ்க்கு அதுவே எடுக்கும் போது நம்ம என்ன பெருசாக எடுத்துகிட்டு போகிறோம்? கொஞ்சம் எடுக்குமே, எடுத்த லைஃப்பில் மற்றவங்களுக்கும் சேர்த்து வாழ்ந்து காட்டுவோமே. Okay, so wish you all the best. Thank you.
உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோஷ் டாக்ஸ் சேனலுக்கு. Thank you.